பேச்சுலர் சிக்கன் செய்யும் முறை எப்படி செய்வது அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் ஃபேமிலியை விட்டுட்டு கொஞ்சம் லாங்கில் இருப்பாங்க, அவங்களுக்கு தான் இந்த சிக்கன் செய்யும் முறை ரொம்ப ஈஸியான செய்யும் முறை. ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன், அதை மஞ்சள் பொடியில் கழுவி வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூண்டு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸில் ரெண்டு இஞ்சி துண்டு, ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு ரெண்டு இனுக்கு மல்லி இலை. அப்படியே வாங்க வந்தேன்னா அங்கே ரெண்டு சக்தி மசாலா பொடி பாக்கெட் வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்று வந்து மிளகா பொடி, ஒன்று வந்து சக்தி மசாலா சிக்கன் பொடி. இந்த பக்கம் வந்து மல்லிப்பொடி, கரம் மசாலா பொடி, கொஞ்சம் இஞ்சி, அப்புறமேட்டு அந்த பூண்டை போட்டு கொஞ்சம் இடிச்சுக்கிட்டேங்க. இடித்து அது கூட கொஞ்சம் சோம்பும் ரெண்டு ஏலக்காயும் போட்டு இடிச்சுக்கிட்டேன். ஏன்னா சிக்கன் கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். இடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன், கழுவி வச்ச சிக்கனை போட்டுட்டேன். அதாவது மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சேன் நல்லா சுத்தமாக. அப்புறம் இடித்த பேஸ்ட்டையும் ஒன்றா போட்டுட்டேன். போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, அதாவது நம்ம தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் வாசமாக. நான் சிக்கன் பொடி, தனி மிளகா பொடி, இது வந்து மல்லிப்பொடி, இது வந்து கரம் மசாலா பொடி. கரம் மசாலா பொடி போ கொஞ்சம், ஏன்னா கொஞ்சம் வாசமாக சிக்கன் நல்லாயிருக்கும். அதனால் இது வந்து இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து தனி மிளகுத்தூள் நாங்கள் இடித்து வச்சுருக்கோம். அது நல்லா காரமாக நல்லாயிருக்கும், நம்ம இடித்து வச்சோன்னா நல்லாயிருக்கும். அது கூட இந்த மல்லி இலையெல்லாம் பிச்சு போட்டுற வேண்டியதான். எல்லாத்தையும் ஒன்றா போட்டுறணும். இதான் பேச்சுலர் சிக்கனு போட்டாச்சு. இப்போ வெங்காயத்தை வந்து வெங்காயம் நறுக்கிறத பாருங்கள், இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் எப்படி நறுக்கிறேன்னு மட்டும் பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் நறுக்க வேண்டாம், சும்மா ரெண்டு துண்டா சக் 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 அவ்வளோதான். ரொம்ப கஷ்டப்பட்டு எதையுமே செய்யக்கூடாது. இது பேச்சுலர் சிக்கன் நம்ம உடனே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். அவ்வளோதாங்க. தக்காளி வெட்டுறதெல்லாம் ரொம்ப ஈஸி. பாருங்கள் வெங்காயத்தை பாருங்கள், ரெண்டாக நறுக்கிட்டு அதை குறுக்க வச்சுட்டு அப்படி ஒரு வெட்டு இப்படி ஒரு வெட்டு, அவ்வளோதாங்க. பாருங்கள் எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள். அப்படியா அப்படி போட்டுட்டேன்னா அப்புறம் ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கிட்டு கர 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 கரன்னு அவ்வளோதான். இப்படி தாங்க வெங்காயம் வெட்டணும். நல்லா அப்படி பிடிச்சி நறுக்கும்போது பொடுசாக வந்துடுமா, அது லைட்டாக த எண்ணெயில் வந்தால் கஞ்சி கஞ்சாக போயிடும். நம்ம அப்படி ஒன்றா போட்டு விரவி வைக்கிறதுனால நல்லா கொஞ்சம் அழகாக பார்க்க இருக்கும். பாருங்கள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டுற வேண்டியதான். ஏற்கனவே மசாலா போட்டுட்டேன். இப்போ வெங்காயம் தக்காளி நறுக்கி போட்டுட்டேன். அப்படியே விரவி அப்படியே பாருங்கள், பார்க்கும்போது இப்போவே சாப்பிடலாம் போல இருக்கு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க, சரிங்களா? அவ்வளோதான், இது பெரிய விஷயமே இல்லை. அவ்வளோதாங்க இதோடைய முடிவு. இப்போ எல்லா மசாலாவும் பார்த்திங்கன்னா எங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க, சரிங்களா? ஆனால் இவ்வளோதான் மேட்ரு மேட்ரு ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. இவ்வளோதான் விஷயம். நல்லா பிசைஞ்சு வச்சு கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும், சரிங்களா? அரை மணி நேரம் கழித்து தண்ணியை ஊற்றி அடுப்பில் வச்சிடணும். அவ்வளோதான், ரெடி ஆயிரும் சிக்கன். இது பார்த்திங்கன்னா நம்ம ஊர் இன்றைக்கி மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சரி கொஞ்சம் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குமே பாருங்கள், மக்கள் பார்க்கட்டுமே அப்படின்ட்டு அப்படியே எடுத்தேன்.
அப்படியே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. எங்கள் ஊர் கிராமம் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வாங்க, எங்கள் ஊர் தூத்துக்குடி மாவட்டம் பசுவந்தனி எங்கள் சொந்த ஊர். வாங்க, வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சிக்கன் மட்டன்னா நல்லா சமைப்பேன், உங்களுக்கு செஞ்சு தரேன். இந்த அடுப்பில் வச்சாச்சு. சும்மா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்கண்ணே. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான் விஷயம்.
ம்
தண்ணியை ஊற்றிட்டு
ஆஃப் பண்ணிட்டேன்.
பாருங்கள், அவ்வளோதான். தண்ணி ஊற்றி அப்படியே லைட்டாக கிண்டி விட்டுட்டு, ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன். கிண்டி விட்டு மூடி வச்சிட வேண்டியதான். மூடி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர், அதாவது கொஞ்சம் நேரம் வேகணும். வெந்துச்சுன்னா ரெடி ஆயிரும். மாஸ்டர் பார்க்குறாரு, உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறாரு. பாருங்க எவ்வளோ அழகாக பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறாரு, நல்லா இருக்குங்கிறாரு.
கரெக்டாக தான் இருக்கு. உப்பு கரெக்டாக இருக்கா? ஆ, கரெக்டாக இருக்கு. டேஸ்ட் எப்படி இருக்கு? டேஸ்ட் நல்லா இருக்கு. நல்லா இருக்கா?
ம், எல்லாம் கரெக்டாக இருக்குங்கிறாரு மாஸ்டர்.
சரி, மூடி வச்சு. கரண்டி உள்ள போட்டுறியா? வேலையா? ஆ,
அண்டவன் எல்லோரையும் பார்த்தீங்களா, மழை விடவே இல்லை, அப்படியே பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இதை பற்றி பார்த்தீங்கன்னா அதலக்காய், அதலக்காய் செடி இவ்வளோ அழகாக பூ பூத்து நிறையா காய் காய்ச்சிருக்கு. இன்னொரு ஒரு வாரத்தில் அந்த காய் சாப்பிட்ற மாதிரி வந்துடும். இது தக்காளி செடி, பெங்களூர் தக்காளிங்க, செம்ம ஐட்டம் வளரும். பெங்களூர் தக்காளி செடி வந்து அப்படியே செடி மாதிரி படரும், நிறைய தக்காளி காய்க்கும். நம்ம தக்காளி விட இது வந்து பிரண்டை செடி. எல்லாமே ஒரே இடத்துல வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு மூணு தொட்டியில்.
ம் ரெடி.
ரெடி, சாப்பிட போகிறாங்க. உங்கள் வீட்டில் எதுவும் விசேஷம்னாலும் சொல்லுங்கள், வந்து சமைச்சு தரேன். எனக்கெல்லாம் நீங்கள் தான் சம்பளம்லாம் தர வேண்டாம், நான் ஃப்ரீயாக சமைச்சு தரேன். எனக்கு உங்கள் அன்பு இருந்தால் போதுங்க, பாசம் இருந்தால் போதும். ம் சரிங்களா, சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு சமைச்சு தரேன்.
நல்லா கலக்கு.
எனக்கு வயிறார சோறு மட்டும் கொடுங்க, சாப்பாடு மட்டும் கொடுங்க, அங்கேருந்து சாப்பிட்டு வந்துடுறேன். பஸ்பார் கூட நான் போட்டு வந்துடுறேன். எனக்கு சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதாவது ஹெல்ப் பண்ணுறது, சமைக்கிறது, அந்த மாதிரி விஷயம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது நம்மக்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்து சாப்பிடணும், நம்மக்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுக்கணும், நம்மளே வச்சுக்க கூடாது, அப்படி தான் நான் நினைப்பேன். ரொம்ப காசு பணம் இல்லைனாலும் நோய் நொடி இல்லாமல் கடவுள் எங்களை வச்சுருக்கிறாரு. அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, போதுமானதாக இருக்குது.
போய்க்கியா? இருக்குதா?
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முழுசாக பார்த்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் எல்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு பேருக்குனாலும் ஷேர் பண்ணுங்கள், அனுப்புங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சூப்பராக இருக்கு.
நன்றி, வணக்கம்.